Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். வாஸ்துப்படி சமையலறையில் இருக்கும் சில பொருட்கள் காலியாக வைக்கக்கூடாது. இல்லையெனில் வீட்டில் நிதி பற்றாக்குறை ஏற்படும். அது என்னென்ன பொருட்கள் என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். உப்பு உணவின் சுவையை அதிகரிக்கும். ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி கிச்சனில் உப்பு காலியாக இருக்கக்கூடாது. இல்லையெனில் வாழ்க்கையில் துயரம்தான் ஏற்படும். மேலும் வீட்டில் எதிர்மறையான சக்தியை அதிகரிக்கும். அரிசி தினமும் சமையலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இது வழிபாட்டிற்கு முக்கியத்துவமானது. எனவே கிச்சனில் அரிசியை முழுவதுமாக காலியாக வைக்காதீர்கள். வாஸ்துப்படி அரிசி காலியாக இருந்தால் அது சுக்கிர கிரகத்தை பலவீனப்படுத்தும். வாஸ்துப்படி மாவு இருக்கும் பாத்திரம் ஒருபோதும் காலியாக இருக்கவே கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே காலியாகாதபடி எப்போதுமே நிறைவாக வையுங்கள். மாவு முழுவதும் தேர்ந்துவிட்டால் அது வீட்டிற்கு அசுபமாக கருதப்படுகிறது. மஞ்சள் கிச்சனில் பயன்படுத்தப்படும் முக்கிய பொருள். மேலும் மஞ்சளில் பல மருத்துவ குணங்களும் உள்ளன. இது மத மற்றும் மங்களகரமான செயல்பாடுகளில் கருதப்படுகிறது. வாஸ்துப்படி கிச்சனில் மஞ்சள் தீர்ந்து போகக்கூடாது. அப்படி போனால் மகிழ்ச்சி மற்றும் அதிர்ஷ்டம் குறையும். எனவே மஞ்சளை எப்போதும் காலியாக வைக்க வேண்டாம். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.